Welcome to Sugan Spot channel. Age ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த ஒரு ரெசிபி போதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காஸ்ட்லியான ஐட்டமாக இருக்குன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். பாதாம் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், எதையுமே அளந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்க அளவுகளில் எடுத்துக்கிட்டாலே போதும். பாதாம் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த நட்ஸு கூடயே வால்நட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ட்ரை நட்ஸுக்கு நீங்கள் என்னென்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ எந்த ட்ரை நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நிலக்கடலை பருப்பு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு எள்ளு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கிறலாம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் கருப்பு எள்ளு மட்டும் எடுத்திருக்கேன். அது கூடவே சீட்ஸ் எடுத்திருக்கேன். வெள்ளரி விதை, பூசணி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸ், இந்த மாதிரி சீட்ஸும் எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டுக்காக ஜாங்கிரியோ ஒயிட் சுகரோ சேர்க்க போகிறது கிடையாது. அயன் கண்டென்ட் இருக்க டேட்ஸ் தான். கொட்டை எடுத்துகிட்டு நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடயே ட்ரை கிரேப்ஸு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆயிருச்சு. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹையாக வைக்கக்கூடாது, லோவாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பருப்பெல்லாம் கருகாமல் இருக்கிறதுக்கு தான் நெய் சேர்த்துருக்கோம். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி அப்பப்போ கிளறி விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா ஒரு சில பருப்பு மட்டும் கருகி டேஸ்ட்டு மாறிடும். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் மட்டும்தான் ஸ்டவ் இருக்கணும். ஹையாக வச்சிங்கன்னா பருப்பு கருகிருச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இதை எடுத்து இன்னொரு பேனில் மாற்றி வச்சுக்கலாம். அகெயின் நெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வறுத்ததுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ நான் தோல் நீக்கின பருப்பையே சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இந்த பருப்பு பாதியாக ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே இது கூடவா மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனைக்காக நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க சீட்ஸையும் சேர்த்துக்கலாம். பூசணி விதை, வெள்ளரி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸ் வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஏற்கனவே ஃப்ரை ஆனது கூட எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணனால பேன் ரொம்பவே நல்லா ஹீட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் எள்ளை மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக நெடி வந்தோடனே பொரிஞ்சு வரும். அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளை தனியாக எடுத்துருங்க. இல்லாட்டி எள்ளு கருகி போயிடும்.
எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால எடுத்துடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ட்ரை கிரேப்ஸை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா பொங்கி வெடிச்சு வரும். இது கூட நல்லா ஃப்ரை ஆகும்போதே டேட்ஸையும் சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டால் போதும். ஹீட் ஆனால் போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் எல்லாமே நல்லாவே வறுபட்டு இருக்கும். அந்த பொருளும் சீக்கிரமாக நமக்கு கெடாமல் இருக்கும். அது மாதிரி தனித்தனியாக கரெக்டான ஸ்டேஜில் வறுத்தெடுங்க. கருகி போயிடக்கூடாது, ஆனால் நல்லாவும் எல்லாமே வறுபட்டு இருக்கணும். ஆற வைக்கும்போதும் சரி, நட்ஸை தனியாகவும் டேட்ஸை தனியாகவும் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் டேட்ஸும் கிரேப்ஸும் மட்டும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக பிளெண்டாகி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது எல்லா நட்ஸையுமே இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். டேட்ஸும் நல்லா அரைப்பட்டு இருக்கும். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைக்காமல், ஃபைன் பவுடரை அரைக்காமல் லைட்டாக எள்ளு எப்படி பொடியாக இருக்கோ அந்த ஸ்டேஜில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி நல்லா அரைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அரைச்ச எல்லாத்தையுமே ஒரு பேனில் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் உதுத்ததுக்கப்புறமா கையில் லைட்டாக வந்துட்டு நெய்யை தடவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். டேட்ஸு சேர்த்துருக்கனால ஈஸியாகவே உருண்டை பிடிக்க வந்துடும். கொஞ்சம் எடுத்து ஃபஸ்ட்டு பிடிச்சு பாருங்கள். நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்தா போதும், உருண்டை நல்லாவே பிடிச்சிக்கிறோம். உங்களுக்கு நான் லைட்டாக பிடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு உருண்டை மட்டும் பிடிச்சிட்டு பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக இருக்குன்னு. அப்படியே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துலேயே செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நட்ஸும் சீட்ஸும் டேட்ஸும் சேர்ந்துருக்கு. இந்த ஹெல்த்தியான laddu ரெசிபி அஞ்சு வயசு குழந்தைகள்லேருந்து ஐம்பது வயசு பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது முடி உதிர்வுலேருந்து கண் பார்வையிலேருந்து கை கால் எலும்பு வலி வரைக்கும் எல்லாமே சரியாகும். நம்ம ஹெல்த்தியாக வாழணும் அப்படின்னா கொஞ்சமாக செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை. நட்ஸு வாங்குறதும் ரொம்ப பெரிய பட்ஜெட் கிடையாது. நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுற ஐட்டமோ ஹோட்டலில் சாப்பிட்ற ஐட்டமோ ஏதாவது ஒரு நேரம் குறைச்சிக்கிட்டு மந்த்லி பட்ஜெட்டில் இந்த மாதிரி நட்ஸை வாங்கி நீங்களும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. எந்த ஒரு ரெசிபியும் ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது தான் அதோட பெனிஃபிட்ஸ் தெரியும். அதே மாதிரி நீங்களும் ரெகுலராக இந்த லட்டை தினமும் எடுத்துக்கிற போது ரொம்பவே உங்களுக்கு ஸ்கின் க்ளோ ஆகுறதுலேருந்து நம்மளோட பாடி ஹெல்த்தாக இருக்கிறது வரைக்கும் நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.